பால சாகித்ய புரஸ்கார் விருது பெற்ற விருதாளர் இவர். முப்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து எழுதி கொண்டும் பல்வேறு இலக்கிய செயல்பாடுகளில் ஈடுபட்டு வரும் படைப்பாளி. இவர் இந்து tamil திசை நாளிதழில் முதுநிலை உதவி ஆசிரியராக பணிபுரிகிறார். குழந்தை இலக்கிய படைப்பாளி, கவிஞர், எழுத்தாளர், சிற்றிதழ் ஆசிரியர், ஹைக்கூ கவிஞர், கல்வி ஆலோசகர், பதிப்பாசிரியர் என பன்முகங்களோடு திகழ்பவர். கவிஞரும் எழுத்தாளரும் வரலாற்று ஆய்வாளருமான கவிஞர் ஆ வெண்ணிலா இவரின் துணைவி ஆவார். எட்டு புதுக்கவிதை நூல்களும் பதினோரு ஹைக்கூ கவிதை நூல்களும் ஒரு சிறுகதை நூலும் பதினெட்டு சிறுவர் நூல்களும் எழுதி படைப்புலகில் தனி கவனம் பெற்றவர். பெரிய வயிறு குருவி, பறக்கும் பப்பி பூவும் அட்டைக்கத்தி ராஜாவும், ஒல்லி மல்லி குண்டு கில்லி, தவிட்டு குருவியும் தங்கராசு மாமாவும், குழந்தைகள் உலகம் உள்ளே வெளியே போன்ற குழந்தைகளை கவர்ந்த படைப்புகளுக்கு சொந்தக்காரர். ஹைக்கூ வித்தகர் விருது, tamil முகில் விருது, இலக்கிய பசுமை விருது, வள்ளுவர் விருது, இலக்கிய சான்றோர் விருது, கவி பேரரசன் மீரா விருது, சௌமா இலக்கிய விருது, அன்னம் விருது, புதுச்சேரி குழந்தைகள் கலை இலக்கிய வளர்ச்சிக் கழகம் சார்பில் செம்பனி சிகரம் விருது, குழந்தைகள் எழுத்தாளர் விருது, கவிமுகில் அறக்கட்டளை பரிசு, அனைத்திந்திய tamil எழுத்தாளர் சங்க பரிசு, சிறந்த சிறுகதை நூலுக்கான பரிசு உள்ளிட்ட பல விருதுகளையும் பரிசுகளையும் பெற்ற சிறந்த சிறுவர்
எதையோ நினைத்து எதையோ எழுதி செல்கிறது காலம். எழுதுவதெல்லாம் காலம் கடந்தும் வாழும் என்கிற நம்பிக்கையோடு எழுதி கொண்டிருக்கிறான் எழுத்தாளன். அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழ் சமூகம் அறத்தையும் கல்வியையும் காலங்காலமாக போராடி பெற்ற சமூகம். இன்றைக்கும் கூட கல்வி என்பது தமிழர்கள் கையில் போராடிதான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் ஒரு கவிஞன் எழுதினான், படித்தால் தீட்டு என்றார்கள், படித்தால் தீட்டு என்றார்கள், மீறி படித்தேன் நீட்டு என்றார்கள் என்று எழுதினான். அப்படி இன்றைக்கு கல்வி மறுக்கப்பட்ட ஒரு தமிழ் சமூகத்தில் இருந்து இன்றைக்கு வீர்கொண்டு எழுந்திருக்கிற படைப்பாளிகளை கொண்டாடுகிற பாவை நிறுவனத்தின் பணி காலமெல்லாம் தொடர வேண்டும். தமிழ்நாட்டில் விருதுகளோடு சேர்ந்து எப்பவுமே சர்ச்சைகள் வரும். அது சின்ன அமைப்பா பெரிய அமைப்பான்னு இல்ல. விருது கொடுத்ததாக முகநூலில் யாராவது பதிவு கேட்டாலே அதை பற்றி சர்ச்சைகள் வருவதுண்டு. ஆனால் நான் அறிந்த வகையில் இந்த விருது பற்றிய பதிவுகள் முகநூலில் வந்ததும் எல்லோரும் ஒரு குரலில் சரியான நபர்களுக்கு வழங்கப்பட்ட தகுதியான விருது என்கிற ஒற்றை குரலை எதிரொலித்தார்கள். அதுதான் இந்த நிறுவனத்தின் ஆகச்சிறந்த வெற்றியாக பார்க்கிறேன். காலமெல்லாம் இந்த விருதுகள் தொடர்ந்து தமிழ் சமுதாயத்தின் ஆகச்சிறந்த படைப்பாளர்களை கொண்டாடுகிற உங்கள் முயற்சி தொடர்கிறது. இதில் நானும் ஒரு துளியாக இணைந்திருந்தேன் என்கிற பெருமையோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.